நாள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்விஓவில் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படிங்கிற அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் and digital இன்ஃப்ளூயன்சருக்கு ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. என்ன ரூல்ஸ்னால், கம்பல்சரி டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு லேப்டாப் ஆர் சிஸ்டம் இருக்கணும். இல்லை உங்களால் மொபைலே பண்ண முடியும் அப்படின்னா, அது உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் மொபைல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து அதில் நிறைய எடிட்டிங் அண்ட் போஸ்டெல்லாம் போட முடியும் உங்களுக்கு மொபைல்லையே அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணணும். இல்லைன்னா மொபைல் சூஸ் பண்ணக்கூடாது. உள்ளே போயிட்டு நீங்கள் வெளியில் வர முடியாது. கம்பல்சரி நீங்கள் அதில் இருந்து ஜாயின் பண்ணால் அது ஒர்க் பண்ணி தான் ஆகணும், அது கம்பல்சரி. அடுத்தது வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு கண்டிப்பாக ஒரு யூடியூப் சேனல் இருக்கணும். அதில் நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க கொடுக்குற கண்டென்ட்டை நீங்கள் வீடியோவாக எடிட் பண்ணி நீங்கள் போட வேண்டியதான், அவ்வளோதான் உங்கள் ஒர்க்கு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வந்து ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுறீங்க, பேராகிராஃப் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையெல்லாம் பார்ப்பாங்க. ஐயோ பண்ணிட்டானே, பார்ப்பாங்க. இப்போ வந்து அந்த இது கம்பல்சரி யூடியூப் சேனல் இருக்கணும், அது கம்பல்சரி. அடுத்தது இப்போ லாகின் பண்ணுவோம். லாகின் பண்ணி நீங்கள் எந்த இதுக்கு ஐடிக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து இம்பார்ட்டன்ட். அந்த ஐடி நம்பர் அதில் உங்கள் ஸ்டாஃப் ஐடி, யூசர் நேம் அதில் வந்து தெரியுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து லாகின் பண்ண உடனே டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களோட ஸ்டாஃப் ஐடி நேம் இருக்கான்னு செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் the option கொடுத்துருக்காங்க, சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். அந்த ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் enter your website or blog URL அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து இது வெப்சைட் க்ரியேட் பண்ணி அதில் இருக்கிறவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். அதை இங்கே நீங்கள் கொடுத்துக்கோங்க. வெப்சைட்டோட நேம் என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து கேட்டகிரி போஸ்டிங் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டகிரி அப்படின்னு, சிஸ்டமா இல்லை வந்து நீங்கள் மொபைலா அப்படிங்கிறத அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. வெப்சைட் பிளாக் க்ரியேட் டேட் என்றைக்கு அதை க்ரியேட் பண்ணீங்க அக்யூரேட்டாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை போட்டுருங்க. அடுத்தது போஸ்டிங் டிவைஸ், அது எல்லாமே அது என்னங்கிறது இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண போகிறவங்களுக்கு தான் அதோட ரூல்ஸ் தெரியும். அடுத்தது how many post, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை போஸ்ட்டு உங்களால் இதில் உங்களால் போட முடியும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க.
செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கீழே சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஃபார்ம் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது வந்து என்ன செலக்ட் பண்ணணும், அடுத்தது என்ன நீங்கள் வந்து செலக்ட் பண்ண போகிறீங்க. அடுத்தது இன்னொன்று வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் enter your YouTube, Telegram, Facebook என்ன லிங்க் வச்சுருக்கீங்களோ அந்த லிங்க்கை இங்கே ஷேர் பண்ணணும். என்டர் your YouTube and வந்து பேஜ் நேம், அது என்ன பேஜ் அப்படிங்கிற அந்த நேமை இங்கே நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது வீடியோ கண்டென்ட் கேட்டகரி, எதில் நீங்கள் போட போகிறீங்க அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சேனல் அக்கௌண்ட் க்ரியேட் டேட், என்றைக்கு நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணீங்க அப்படிங்கிற டேட், ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போஸ்ட், இது மாதிரி என்ன எத்தனை நாள் போட முடியும், ஒரு நாளைக்கு என்ன போட முடியும், வீடியோவா போஸ்ட்டா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னங்கிறத இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து how many videos possible, ஒரு நாளைக்கு வீக்லி எத்தனை வீடியோ போட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் போட்டுட்டு அது எத்தனை வீடியோ உங்களால் போட முடியும், எடிட்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறத போட்டுட்டு சப்மிட் கொடுங்க. இவ்வளோ தான் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. இது கம்பல்சரி மேக்ஸிமம் 5000 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் எலிஜிபிள். அவங்க மட்டும்தான் ஃபில் பண்ணணும். எல்லாரும் போய் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும், அதுதான் எல்லாமே தெரியுமே. அடுத்தது வந்து அதே மாதிரி டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கும் இதே தான், 5000 தான் மினிமம். அதுக்கு மேலே அங்கே உள்ள ஃபார்ம் ஃபில் பண்ண முடியாது, அவங்க செலக்ட் பண்ணிக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பரு, சாரி என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.